தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சகோதர சகோதரி இந்துக்களுக்கு. தீபாவளி நன்னாளில் விழித்தெழுந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு உலகில் சிறப்பாக வாழ்ந்திட தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சகோதர சகோதரி இந்துக்களுக்கு. இந்து மக்களை தாக்கி அழித்த அரக்கன் நரகாசுரனை இந்தியாவில் இருக்காமல் செய்த நாளை தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுகிறோம். இனி இந்து மதத்தை தாக்கி அழிக்கும் வெளிநாட்டு மதங்களின் மக்களை இந்தியாவில் இருக்காமல் செய்யும் நாளை தீபாவளி பண்டிகையாக கொண்டாட வேண்டும். இந்துக்களே, ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே. தீபாவளி நன்னாளில் விழித்தெழுந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு உலகில் சிறப்பாக வாழ்ந்திட தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சகோதர சகோதரி இந்துக்களுக்கு.